Madurai அருகே போலீசாரின் வாகனம் மோதி ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உயிரிழந்தது தொடர்பாக இரண்டாவது நாளாக உறவினர்கள் போராடி வரும் நிலையில் அந்த வாகனம் காலாவதியான பின்னரும் இயக்கப்பட்ட தகவல் வெளிவந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க எழுதுகிறார் நமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், வணக்கம், விவரங்கள் வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். அது மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி பகுதியைச் சேர்ந்த பிரசாத் மற்றும் அவரது மனைவி ச சத்யா, அவரது இரண்டு குழந்தை இரண்டு வயது குழந்தை ஆகியோர் மற்றும் அவரது உறவினர் வந்து சோனை ஈஸ்வரி ஆகிய இந்த நான்கு பேர் வந்து நேற்று முன்தினம் வந்து சிவகங்கை மாவட்டம் அந்த அருகே வந்து ஒரு இறுதி ச சடங்கிற்கு வந்து பங்கேற்றுவிட்டு அவர்கள் மீண்டும் வந்து கொண்டிருந்த போது சிவகங்கை மாவட்டம் அந்த சக்குடி மற்றும் பூவந்தி சாலை அருகே வந்து கொண்டிருந்த போது ராமநாதபுரம் மாவட்டம் அந்த குற்ற அந்த ரவுடிகள் குற்றப்பிரிவு ஆய்வாளராக இருக்கக்கூடிய ஜெயராணி என்பவரது அவர் வந்து அந்த காவல்துறையின் வாகனம் அந்த சுமோ கார் மோதி இந்த ச சம்பவ இடத்தில் வந்து அந்த பிரசாத் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். அந்த காயமடைந்த மீதமுள்ள அந்த சத்யா மற்றும் அவரது இரண்டு வயது குழந்தை, அதே போன்று அவர்களது உறவினர் சோனை ஈஸ்வரி ஆகியோர் வந்து மதுரை திருப்புவனம் அரசு மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்கு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்து வரும் நிலையில் சத்யாவும் உயிரிழந்திருக்கிறார். இரண்டு வயது குழந்தை உயிரிழந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா ஒரே குடும்பத்தில் கணவன், மனைவி மற்றும் குழந்தை என மூன்று பேர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் பார்த்தோம்னால் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் இரண்டாவது நாளாக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அந்த விபத்தை ஏற்படுத்திய அந்த காவல்துறையின் வாகனம் வந்து காலாவதியான வாகனம் என்பது அதிர்ச்சி அளிக்கும் அந்த ஆவணங்களின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் அந்த காவல்துறையின் அந்த வாகனம் வந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த வாகனம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. டிஎன் இருபத்தி மூன்று G zero seven eight seven என்ற இந்த வாகனம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி சென்னை அந்த தெற்கு கிழ கிழக்கு அந்த வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வாகனத்தினுடைய ஆயுட்காலம் பார்த்தோம் என்றால் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதியுடன் நிறைவடைந்திருக்கிறது. அதன் பின்னர் வந்து கடந்த ஆறு மாதங்களாக அந்த லைஃப் சர்டிஃபிகேட் என்பது புதுப்பிக்கப்படவில்லை என்பது அந்த ஆவணங்களின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சுமோ அந்த போலீஸ் வாகனத்திற்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மாதத்துடன் அந்த இன்சூரன்ஸும் காலாவதியாகி இருக்கிறது. அதன் பின்னர் இன்சூரன்ஸும் அந்த ரினியூவல் பண்ணாமல் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் அவர்கள் அந்த உயிரிழந்தவர்கள் அந்த வாகனம் மோதி உயிரிழந்த அந்த குடும்பத்திற்கு இன்சூரன்ஸ் பெறுவதில் வந்து சட்ட சிக்கல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக நம்மிடம் மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ரவி என்பவர் நம்மிடமே இருக்கிறாரு. அவரிடமே கேட்கலாம். சரி, இப்போ ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்தது பெரிய ஒரு ஒரு சோகத்தையும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இந்த நிலையில் அந்த விபத்தை ஏற்படுத்திய அந்த காவல்துறையோட வாகனம் வந்து காலாவதியான வாகனம்ன்றது வந்து அந்த ஆவணங்களின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கு. அது குறித்து என்ன சார் சொல்ல வரீங்க? இவங்களோட அந்த இறந்தவங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுறதுல சிக்கல்லாம் இருக்குது, அது தொடர்பாக சொல்லுங்கள் சார்.
வணக்கம். அதாவது ஒரு பழமொழி இருக்குது, சட்டம் வந்து வலியவனுக்கு வளைந்து கொடுக்கும், எளியவனை வந்து எட்டி உதைக்கும்.
அதாவது இந்த விபத்து வந்து பெரிய அளவில் ஏன் பேசப்படுதுன்னா, இந்த விபத்தை ஏற்படுத்தியது ஒரு காவல்துறை வாகனம், அதை ஓட்டி சென்றவர் ஒரு காவல்துறை காவல்துறையை சார்ந்த காவல்துறை அதிகாரி, அந்த வாகனத்தில் அமர்ந்தவர் ஒரு காவல்துறை ஆய்வாளர். இந்த வாகனத்தை ஓட்டி சென்று ஒரு பெரிய விபத்தை ஏற்படுத்திவிட்டு அந்த இது விபத்தை ஏற்படுத்திய உடனே ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் ஒரு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் அந்த இடத்திலேயே அங்கே விபத்தை ஏற்படுத்தி பெரு விபத்து ஏற்பட்டு அங்கு உயிரிழப்பு ஏற்பட்டது என்று தெரிந்தவுடன் சாதாரண ஒரு சாமானியன் விபத்தை ஏற்படுத்தி விட்டால் அந்த இடத்தை விட்டு எப்படி ஓடுவானோ, எப்படி தப்பிப்பானோ அதே போல் தப்பித்து சென்று விட்டார்கள். இது ஒரு புறம். இறந்தது ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், ஒரு குழந்தை, இரண்டு குடு கணவன் மனைவி, மேலும் ஒரு நபர் வந்து பெரிய அளவில் காயப்பட்டு கிடக்காங்க. இப்போ நம்ம இது சம்பந்தமாக நம்ம இங்கே தொடர்ச்சியாக இங்கே போராட்டம் நடந்துக்கிருக்கு. நம்மளுக்கு அரசு தரப்புலையும் காவல்துறையிலையும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, விபத்து தானே, நீங்கள் வந்து விபத்து காப்பீட்டின் மூலம் நீங்கள் கோர்ட்டில் வந்து நீங்கள் ரெமெடி தேடிக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு விபத்து காப்பீட்டு, அதாவது எம்சிஓபி ஃபைல் பண்ணுறப்ப விபத்து காப்பீடு, அதாவது இன்சூரன்ஸ் அந்த வாகனத்துக்கு இருக்கணும். அந்த வாகனத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு வாகனத்துடைய காலம் வந்து பதினைந்து ஆண்டுகள். ரெண்டாயிரத்தி பத்தில் எடுக்கப்பட்ட வண்டி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிஞ்சிருச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, சென்னையில் ஓடிக்கிருந்த வண்டி, சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனு, சென்னை ஆர்டிஓவோட உள்ள வண்டி, அந்த வண்டி இங்கே சிவகங்கை மாவட்டத்துக்கு வருது. அதாவது ஒன்றிய அரசுடைய சாலை பாதுகாப்பு அமைச்சகத்துடைய வழிகாட்டுதலும் அவங்களுடைய ஒரு விதிகளிலையும் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய வண்டிகளை வந்து டெமாலிசிஸ் பண்ண சொல்லி கடந்த ஆண்டே ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அந்த உத்தரவை வந்து உரு உருப்படியாக சொன்னோம்னா, இந்த போக்குவரத்து சாலை விதிகளை, இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் சாமானியத்திட காட்டக்கூடிய அக்கறை காவல்துறை வந்து மிக, அதாவது உடனடியாக ஒருவன் ஒரு அவசர கதியில் வாகனத்தை எடுத்துக்கொண்டு தலையிலே தலைகவசம் அணிவிக்காமல் வந்து விட்டால் அவனுக்கு எப்படி ஃபைன் போடுறாங்கன்னா, ஒரு செல்லில் எடுக்கிறது, எடுத்தோடனே ஆன்லைனில் ஃபைன் ஏறிடுது. இது வந்து ஒரு சாமானியனுக்கு, ஒரு சாமானியன் வந்து அது பெரிய அளவில் இந்த சட்டத்தை வந்து போக்குவரத்து பாதுகாப்பை வந்து காவல்துறை மிக அளவில் பாதுகாக்குது. அப்போ அந்த பாதுகாக்கிற விஷயத்தில் அவங்க எவ்வளோ அக்கறை எடுக்கிறாங்கன்னா, ஒரு அன்றாட நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தோம்னா இந்திய அளவிலே உழைக்கின்ற வர்க்கங்கள் உழைக்கின்ற வர்க்கங்கள் அன்றாட கூலி தொழிலாளி காவ இது வேலையை முடிச்சுட்டு இரவு நேரத்தில் தன் உடல் வலியை போக்குறதுக்கு அவன் ஏதோ ஒன்று வாங்கி குடிச்சிட்டு வரான். ஒயின் ஷாப்லேருந்து ஒரு பத்து மீட்டர் கூட நடந்து வண்டியை உருட்டிட்டு வந்திருப்பான். அப்படியே பிடிச்ச அவனுக்கு ட்ரிங்க் அண்ட் டிரைவ்.
காவல்துறை அது ட்ரிங்க் அண்ட் டிரைவு அவங்க காவனத்தை வாகனத்தை வந்து கையகப்படுத்துறது பதினஞ்சாயிரம் அபராதம். இதை நம்ம என்ன சொல்றோம்னா, இதுல வந்து விபத்து காப்பீடு என்பது மிக கேள்விக்குறி. எவ்வாறு வந்து விபத்து இந்த அரசு பேருந்தெல்லாம் விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அந்த பாதிக்கப்பட்டவன் அந்த நீதிமன்றத்தில் அதை கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டுகள் போராடி அந்த இழப்பீட நீதிமன்றம் அறிவிச்சோடனே காவல்துறை வந்து திரும்பி இது அரசு போக்குவரத்து வாகனத்தை வந்து ஜப்தி வாங்கி அதுக்கப்புறம் தான் அவனுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட அது நிறைய பாவம் அந்த குடும்பமே இழந்து போச்சு. இது காவல்துறை வாகனம். இந்த காவல்துறை சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய இந்த காவல்துறை குறிப்பாக அவர் மது குடித்துட்டு ஓட்டியிருக்காரு. அரசு அரசுலே பணியக்கூடிய பணிபுரியக்கூடிய நபர்கள் சட்டத்தை மீறினால் அவர்களுக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தால்தான் இந்த சட்டம் பாதுகாக்கப்படும். ஒரு காவல்துறை அதிகாரி இந்த விபத்தை ஏற்படுத்தி குடிபோதையில் விபத்தை ஏற்படுத்திட்டால் அவருடைய சாதாரண சாமானியனுக்கு எப்படி லைசன்ஸ் ரத்து செய்யப்படுகிறதோ அதுபோல் அவருக்கு சரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், இதை பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும். அது போக இந்த மாதிரி காவல்துறையில் நிறையா வாகனங்கள் வந்து டெமாலிசிஸ் பண்ணக்கூடிய அதோடைய ஆயுட்காலம் முடிந்த பின்பும் அந்த வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதெல்லாம் அவங்க வந்து.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.